என்ன? அடுத்த கட்ட மழை பதிவானது, குறைந்தபட்ச மழை பதிவானது எங்கு பதிவாகியிருக்கிறது?
அதாவது கனகதாரா, இன்று கன்னியாகுமரி கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியா பகுதியின் காரணமாக தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இடைவிடாமல் கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மிக அதிக கனமழையாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியுள்ளது. அதேபோல் தென் மாவட்டங்களில் சுமார் ஐம்பத்தி நாலு இடங்களிலும் கனமழை என்பது பெய்தது. அதன் அதன் மேலூர் பகுதியாக மூன்று இடங்களில் மிக கனமழையும் பெய்து பெய்திருக்கிறது. மேலும் மூன்று இடங்களில் அதிதீவிர கனமழையும் என்பது பதிவாகியுள்ளது. அதேபோல் நெல்லை, தென்காசியில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று இன்று அதிக கனமழைக்கு பெய்யக்கூடிய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் இன்று மாலை நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழையும், சேர்மாதேவி, அம்பாசமுத்திரம், தென்காசி, செங்கோட்டை, கடையநல்லூர், சிவகங்கை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய எட்டு தாலுகாவிலும் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கோவில்பட்டி, கயத்தாறு தாலுகாவிலும் இன்று அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலிருந்து தமிழகத்தில் வந்து அதிக மாவட்டங்களில் வந்து இடைவிடாத கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக அவ்வப்போது காற்றழுத்த சுழற்சி ஏற்பட்டு அது கடலோர மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று மதியம் முதல் தென்காசி மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் வந்து இடைவிடாத கனமழை என்பது பெய்து வருகிறது. இதனால் வந்து அணைகளின் நீர்மட்டமும் ஆறுகளிலும் குளங்களிலும் தண்ணீர் என்பது தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதனால் வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து சாலைகளிலும் இந்த மழைநீர் என்பது பெருக்கெடுத்து வருகிறது. இதனால் வந்து வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இன்றும் மாலை மதியத்துக்கு மேல் வந்து இந்த மழை கனமழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து பள்ளிகளுக்கு பள்ளிகள்லாம் வழக்கம் போல் செயல்படுகிறது. ஆனால் நேற்று மாலை பெய்த மழையில் வந்து பள்ளிக்கு சென்றுள்ள மாணவர்கள் வந்து பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இன்றும் மாலை மழை இருக்கக்கூடும் என்பதால் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து கவனமுடன் செல்ல வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தலும் இன்று விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் இந்த மழை என்பது அதிகரிக்கக்கூடும் என்பதால் இங்கே உள்ள நீர்நிலைகளும் வந்து வேகமாக நிரம்பி வருகிறது. அணையின் பாதுகாப்பு கருதி நீர்நிலையை அதிகரிக்கும் போது அணையிலிருந்து தண்ணீரும் திறப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்க அதிகமாக உள்ளது. இதனால் வந்து கரையோர மக்களும் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையின் அளவை கண்காணிக்க தனி அதிகாரிகள் நியமனம் பண்ணி தற்போது அந்த மழையின் அளவை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கனகதாரா.
நெல்லையில் பதிவாகிய மழை பொழிவின் நிலவரத்தை விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜன்.